தகித்திடும் நெருப்பே, அத்தியாயம் 14. கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த தாரா, என்ன எனக்கு தெரியக்கூடாது என கேட்க பிரீத்தியும் ஈஸ்வரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வதை பார்த்த தாரா, என்ன நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம இப்படி ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துட்டு நிக்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்க என்றாள் தாரா. டாடி நீங்க சொல்லுங்க என பிரீத்தி சொல்ல, இல்லம்மா நீயே சொல்லு என்றார் ஈஸ்வர். இருவரும் மாத்தி மாத்தி இதையே சொல்ல கடுப்பான தாரா, யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன் என கத்தினாள். அது வந்து தாரா, யது மாமா வீட்டுக்கு வந்திருக்காருன்னு அம்மா இப்பதான் கால் பண்ணி சொன்னாங்க என பிரீத்தி சொல்ல, அவள் சொன்னதை கேட்ட தாரா, என்னது யது வந்துட்டானா? இதை சொல்றதுக்கா ரெண்டு பேரும் எப்படி பயந்தீங்க? நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா என்றவள் பிரீத்தியின் கையை பிடித்து கொண்டு சுத்த, பிரீத்தி தான் பாவம் என்ன செய்வது என தெரியாமல் விழித்தாள். சிறிது நேரம் சுற்றிவிட்டு நின்றவள், ஓகே பிரீத்தி, நான் உடனே யதுவை பாக்குறேன் என்றவள் பிரீத்தி கூப்பிட கூப்பிட அங்கிருந்து ஓடினாள். அவள் போவதை பார்த்த பிரீத்தி, என்னப்பா இவ முழுசா எதையும் கேட்காம அவ பாட்டுக்கு போறா என்றாள். சரி வாமா நாமளும் போவோம் என்றவர் கார் கீயை எடுக்க இருவரும் காரில் ஏறி தாராவை பின்தொடர்ந்தனர். வேதநாயகியின் அறைக்கு ஆதினியை அழைத்து கொண்டு சென்றான் யது. அறை முன்னால் இருந்த மாதிரி அப்படியே வழக்கம் போலவே இருந்தது. எந்த மாற்றமும் இல்லை. வேதநாயகி பெட்டில் படுத்திருந்தார். ட்ரிப்ஸ் ஏறிக்கொண்டிருந்தது. அவரது அருகில் இருந்த நர்ஸ் இவர்களை பார்த்ததும் வெளியே சென்றார். வேதநாயகியின் அருகில் சென்றான் யது. முன்பு இருந்த கம்பீரமான வேதநாயகியை முற்றிலும் காணவில்லை. வாடி வதங்கிய கொடியாய் துவண்டு போய் படுத்திருந்தார். யதுவிற்கு இதுவரை வராத குற்ற உணர்வு அவரை பார்த்ததும் வந்தது. யதுவின் கண்களிலிருந்து கண்ணீர் வர அதை பார்த்த ஆதினி, பாட்டிக்கு சீக்கிரமே சரியாயிரும்பா என்றாள் ஆறுதலாக. நான் தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுது என்றான் குற்ற உணர்வுடன். ஏன் அப்படியெல்லாம் சொல்ற, அதெல்லாம் எதுவும் இல்லடா என ஆதினி அவனை சமாதானப்படுத்த முயல அதை மறுத்த யது, இல்ல ஆதினி, நான் தப்பு பண்ணிட்டேன். அவங்க எல்லார் மேல இருக்க கோபத்துல நான் பாட்டியை விட்டுட்டு போயிருக்க கூடாது. பாட்டியை பாத்துக்கிற பொறுப்பை தாத்தா என்கிட்ட கொடுத்திருந்தாரு. ஆனா நான் அதை காப்பாத்தல என்றவன் அழ அவனது கண்ணீர் வேதநாயகியின் கையில் பட்டு தெரித்தது. அதில் மெதுவாக கண்விழித்த வேதநாயகி அருகில் யது இருப்பதை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டவர் எழ முயற்சிக்க அவரது பல்ஸ் திடீரென அதிகமாகியது. அதை பார்த்த யது பதற ஆதினி வெளியே ஓடியவள் நர்ஸை அழைத்து கொண்டு வந்தாள். வேகமாக உள்ளே வந்த நர்ஸ் வேதநாயகிக்கு ஊசி போட்டு அவரை உறங்க வைத்தார். சிறிது நேரத்தில் பல்ஸ் நார்மல் ஆகிவிட அப்போதுதான் யதுவால் நிம்மதியாக மூச்சுவிட முடிந்தது. யதுவிடம் திரும்பிய நர்ஸ், நீங்க தான் யதுவா என்றார். ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும் என்றான் புரியாமல். இவங்க சுயநினைவோட இருந்தப்பவும் சரி, மயக்கத்துல இருந்தப்பவும் சரி, இவ்வளோ ஏன் தூங்கும் போது கூட சரி, அவங்க சொன்ன ஒரே வார்த்தை யது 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 தான்.
அவங்க ஆழ் மனசுல உங்களை எப்படியாவது பாத்துடணும்னு ஒரு ஏக்கம்னு சொல்றதை விட ஒரு வைராக்கியம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்களை பார்க்க தான் உயிரை இழுத்து பிடிச்சு வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப உங்களை பார்த்ததும் அதிகமா உணர்ச்சி வசப்பட்டதுனால பல்ஸ் அதிகமாயிருச்சு. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், தூங்கி எழுந்தாங்கன்னா நார்மல் ஆயிடுவாங்க என்றார் நர்ஸ். நர்ஸ், பாட்டி சரியாயிருவாங்களா என்றான் வேதனையுடன். அது உங்க கையில தான் இருக்கு. நாங்க கொடுக்கிற மருந்து மாத்திரை 50% குணப்படுத்தும், மீதி நீங்க அவங்க கூட இருக்கிறதுல தான் இருக்கு என்றவர் வெளியே செல்ல பெட்டில் வேதநாயகியின் அருகில் அமர்ந்தவன், இனி உங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் பாட்டி, நீங்க பழைய மாதிரி எழுந்து வாங்க பாட்டி என அவரது கையை பிடித்து கொண்டு கண் கலங்க ஆதினி அவனது தோளை ஆதரவாக தொட்டாள். காரை வேகமாக போர்ட்டிகோவில் நிறுத்திய தாரா அவசர அவசரமாக காரில் இருந்து இறங்கி வீட்டிற்குள் ஓடினாள். அவளை பார்த்ததும் சீதா முகம் சுளிக்க அதையெல்லாம் கண்டு கொள்ளாதவள் அங்கிருந்த ஈஸ்வரியிடம், சித்தி எது வந்துட்டான்னு பிரீத்தி சொன்னா உண்மையா வச்சித்தி என்றாள் ஆர்வத்துடன். ஐயோ இவ வேற வந்துட்டாளே, அவனுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சா வீட்டை ரெண்டாக்கிடுவாளே என கைகளை பிசைய, சொல்லுங்க சித்தி, உங்ககிட்ட தான் கேக்குறேன் என்றாள் மறுபடியும். ஆமா என் பையன் வந்துட்டான், அதுக்கு என்ன இப்ப என்றார் சீதா. நிச்சயமாவா ஆண்டி என்றாள் சீதாவிடம் வந்து. ஆமா, பிரீத்தி சும்மா சொல்றான்னு நினைச்சேன் ஆண்டி, இப்ப நீங்களே சொல்றப்பதான் அது உண்மைன்னு தோணுது என்றாள் சந்தோஷத்துடன். ம் எது எங்க ஆண்டி? அவன் பாட்டியை பார்க்கறதுக்கு போயிருக்கான் என்றார் சீதா. அப்படியா, சரி நான் போய் அவனை பார்க்கறேன் என அவள் செல்ல போக ஆதினியுடன் வெளியே வந்தான் யது. அவனை பார்த்ததும் சந்தோஷத்தில் ஓடிச் சென்று அவனை அணைத்தாள் தாரா. அவளை தன்னிடமிருந்து விலக்கியவன், என்ன தாரா இதெல்லாம் என்றான் முகம் இறுக. ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்த்ததும் சந்தோஷத்துல என்ன பண்றதுனே தெரியல யது, நீ எப்படி இருக்க? இனி இங்க தானே இருப்ப என்றாள் அடுக்கடுக்காக. ஆமா, இனி இங்கதான் இருப்பேன், இங்க முடிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்கு என சீதாவையும் ஈஸ்வரியும் பார்த்தபடி சொன்னான் யது. Thank God, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, இனிமேல் பழைய மாதிரி நம்ம ஜாலியா இருக்கலாம் என்றாள் சிரித்துக்கொண்டே. ஜாலியாவா? அதுக்கு இவ ஒத்துக்கணுமே என யது ஆதினியை கை காட்ட இவ்வளவு நேரமும் யதுவை பார்த்த சந்தோஷத்தில் தாரா ஆதினியை கவனிக்கவில்லை. யது சொன்ன பிறகுதான் அவளை பார்த்தவள், இவங்க யார் யது, இவங்க எதுக்கு ஒத்துக்கணும் என்றாள் புரியாமல். She is Aadhini, my wife என ஆதினியின் தோளில் கை போட்டபடி சொல்ல தாரா அதிர்ந்து போய் அவர்கள் இருவரையும் பார்த்தாள். ஆதினியின் தோளில் ஸ்டைலாக கைகளை போட்டபடி நின்றிருந்த யதுவை தீயாய் முறைத்தவள், நீ இப்ப என்ன சொன்ன என்றாள். ஏன் உன் காதுல விழலையா? இவ என் பொண்டாட்டின்னு சொன்ன என்றான் யது. நீ பொய் சொல்ற, உண்மையை சொல்லு என்றாள் அவள் அவன் சொல்வதை நம்பாமல். நீ நம்பினா நம்பு, இல்லைன்னா விடு, யார்கிட்டயும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. யது என்று தாரா அவனது சட்டையை கோபமாக பிடிக்க அவளது கையை தட்டி விட்டவன், இந்த சட்டையில கை வைக்கிற வேலை எல்லாம் வேணாம், என்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு என்றவன் ஆதினியிடம் திரும்பி, வா பேபி போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரலாம் என அவளது கையை பிடித்தபடி மேலே ஏறினான். இருவரும் கைகோர்த்து கொண்டு செல்வதை பார்த்தவள், என்ன ரெண்டாவது தடவை ஏமாத்திட்டல, உனக்கு என்ன பண்றேன் பாருடா என தாரா மனதில் நினைத்துக் கொண்டிருக்க அப்போதுதான் வந்து சேர்ந்தனர் ஈஸ்வரனும் பிரீத்தியும். அவர்களை பார்த்ததும் மொத்த கோபமும் அவர்களின் மேல் திரும்ப கோபமாக அவர்களிடம் சென்றாள் தாரா. என்ன பிரீத்தி இதெல்லாம், உனக்கு இது முன்னாடியே தெரியுமா என்றாள் கோபத்துடன். அது வந்து தாரா என அவள் தயங்க, பதில் சொல்லு, கம்பெனில இதை பத்தி தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களா? ஆமா, ஆனா பிராமிசா இப்பதான் எங்களுக்கும் விஷயம் தெரியும். சொல்லப்போனா எங்க எல்லாருக்குமே மாமா வந்ததுக்கு அப்புறம் தான் இதை பத்தி தெரியும் என்றாள் பிரீத்தி. ஓ, ஆனா எது எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டான் என்றாள் யோசனையுடன். ஏமா, அதான் எதுவும் பாரதியும் பிரிஞ்சுட்டாங்கல்ல, அப்புறம் அவன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணா என்ன என்றார் ஈஸ்வர். பிரிஞ்சுதான் இருக்காங்க, ஆனா இன்னும் டிவோர்ஸ் ஆகல இல்ல என்றாள் தாரா. அது என ஈஸ்வர் இழுக்க, டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டுட்டு அவன் போனதுன்னு தான் பாரதி அப்பவே அதை கிழிச்சு போட்டாளே, அப்ப சட்டப்படி அவங்களுக்கு இன்னும் டிவோர்ஸ் ஆகலன்னு தானே அர்த்தம். நீ சொல்றது கரெக்ட் தாமா, ஆனா எதுக்கு இது தெரியாதே என்றார் ஈஸ்வர். ஆமா சித்தப்பா, அவனுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா அவன் இப்படி மாட்டிருக்க மாட்டான் என்றாள் தாரா. நீ ஏதோ சொல்ற, மாமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணதியா என்றாள் பிரீத்தி புரியாமல். அதை கேட்ட தாரா சத்தமாக சிரிக்க பிரீத்தியும் ஈஸ்வரனும் அவளை புரியாமல் பார்த்தனர். நான் என்ன சொன்னேன்னு இப்படி சிரிக்கிற என்றாள் பிரீத்தி குழப்பத்துடன். பின்ன ஜோக் கேட்டா சிரிக்க தானே செய்வாங்க என்றாள் சிரித்துக்கொண்டே. நான் என்ன ஜோக் சொன்னேன்? எதுவும் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொன்னல அது. இதுல சிரிக்க என்ன இருக்கு? எதுவும் ரெண்டாவது கல்யாணமே பண்ணிக்காதப்ப அவன் சொல்றதை நீங்களாம் இப்படி நம்புறீங்களேன்னு நினைச்சாதான் எனக்கு சிரிப்பா இருக்கு என தாரா சொல்ல அதை கேட்டு ஈஸ்வரும் பிரீத்தியும் அதிர்ந்து போய் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். நீ என்னம்மா சொல்ற என்றார் ஈஸ்வர் அதிர்ச்சி விலகாமல். அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னா அதை நீங்க எல்லாரும் வேணா நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன். உங்க எல்லாரையும் விடவும் எதுவை பத்தி எனக்கு நல்லா தெரியும் என்றாள் தாரா உறுதியுடன். நீ சொல்றது முன்னாடி இருந்த யது மாமா, ஆனா இப்ப அவர் முன்னாடி மாதிரி இல்லையே, அவர் பேசினதெல்லாம் கேட்டதானே என்றாள் பிரீத்தி. அப்போ நான் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க அப்படிதானே என தாரா கேட்க இருவரும் ஒரே நேரத்தில் தலையாட்டினர். யதுவுக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆகலன்னு நான் ப்ரூவ் பண்றேன் என்றாள் தாரா. எப்படி ப்ரூவ் பண்ணுவ என பிரீத்தி கேட்க அவளை பார்த்து சிரித்த தாரா, வர வேண்டியவங்க வந்தா எல்லா உண்மையும் தானா வெளியே வரும் என்றாள். யார் அது என்றார் ஈஸ்வர். பாரதி என தாரா சொல்ல அதை கேட்ட இருவரும் அதிர்ந்து போயினர். இருவரும் சிலையென நிற்பதை பார்த்த தாரா, ஏன் ரெண்டு பேரும் இப்படி நிக்கிறீங்க என்றாள். அதற்கு இருவரிடமும் எந்த அசைவும் இல்லாமல் இருக்க பிரீத்தியை உலுக்கினாள் தாரா. ஆ, என்ன சொன்ன என்றாள் பிரீத்தி. ஏன் நான் சொன்னது உன் காதுல விழலையா? விழுந்துச்சு, ஆனா அது உண்மையா இல்ல பிரம்மையான குழப்பமா இருக்கு என்றாள் பிரீத்தி குழப்பத்துடன். உன் காதுல விழுந்ததெல்லாம் உண்மைதான், பாரதியை தான் சொன்னேன் என்றாள் தாரா. எனக்கு என்னமோ பிரச்சனையை விலை கொடுத்து வாங்குறோமோன்னு இருக்கு என்றாள் பிரீத்தி. பிரச்சனை தான் நமக்கில்ல எதுவுக்கு என்றவள் சத்தமாக சிரிக்க இனி என்ன நடக்குமோ என ஈஸ்வரும் பிரீத்தியும் பயந்து போய் தாராவை பார்த்தனர்.
குளித்து ரெஃப்ரெஷ் ஆகி யதுவும் ஆதினியும் கீழே இறங்கி வந்தனர். ஹாலில் கண்ணன், ரோகன், கார்த்திக், அகில் நால்வரும் அமர்ந்திருந்தனர். ஹாஸ்பிட்டலில் இருந்து அகில் அப்போதுதான் வந்திருந்தான். யது வந்தது பற்றியும் அவனது இரண்டாவது திருமணம் பற்றியும் மற்றவர்கள் சொன்னதை நம்ப முடியாமல் அமர்ந்திருந்தவன் யது வந்ததும் எழுந்து நின்றான். யது, எப்படிடா இருக்க என்றான் அகில். ம் என யது வேண்டா வெறுப்பாய் சொல்ல அவனது ஒதுக்கம் அகிலை கஷ்டப்படுத்த அதற்கு மேல் அவனிடம் எதுவும் பேசாமல் அமைதியானான். கிச்சனில் இருந்து வெளிவந்த ரேவதி, எதுக்குண்ணா வா சாப்பிடலாம் என்றவர் ஆதினியிடம் திரும்பி, நீயும் சாப்பிடவாமா என்றார். சரிங்க ஆண்டி என்றவள் யதுவை பார்க்க அவளது கையை பிடித்துக் கொண்டு டைனிங்கிற்கு அழைத்து சென்றான் யது. சந்தோஷும் கௌதமும் ஃப்ரெஷ் ஆகி வர அவர்களையும் சாப்பிட அழைத்தார் ரேவதி. இருவரும் டேபிளில் அமர நால்வருக்கும் பரிமாறினார் ரேவதி. ஆதினி சாப்பிட்டுக் கொண்டிருக்க திடீரென அவளது பிளேட்டில் இருந்த ஸ்வீட்டை எடுத்த யது, என்ன பேபினி, இது நம்ம வீடு, கூச்சப்படாம சாப்பிடு என்றவன் அவளுக்கு ஊட்டிவிட பாவம் ஆதினி தான் அவனது செயலில் தடுமாறி போனாள். கௌதமையும் சந்தோஷையும் கடுப்பேத்ததான் அவன் இப்படியெல்லாம் செய்கிறான் என்பதை அறிந்த ஆதினி யதுவை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முறைக்க அவளை பார்த்து கண்ணடித்தான் யது. மெதுவாக அவனை நோக்கி குனிந்தவள், போதுண்டா, ஓவர் ஆக்ட் பண்ணி நீயே மாட்டிக்காத என்றாள். அதை கேட்டு சிரித்தவன், ஐயா ஆக்டிங்ல கிங்குடி, இது சும்மா ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இனிமேலு தான் என்றான். என்ன பண்ண போறானோ கடவுளே, என்னை எப்படியாவது இவங்கிட்ட இருந்து காப்பாத்து என அவள் கடவுளிடம் வேண்டுகோள் வைத்தாள். ஒரு கட்டத்துக்கு மேல் யதுவின் செயல்களை பொறுக்க முடியாத கௌதம் சந்தோஷிடம் திரும்பி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன் என்றான். என்ன என சந்தோஷ் கேட்க சாப்பாட்டில் கவனம் இருந்தாலும் கௌதம் சொல்வதை எதுவும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். சிஸ்டர் போன் பண்ணாங்க என்றான் கௌதம். கௌதம் சொல்வது புரியாமல் சந்தோஷ் திருத்திருவென முழிக்க அதை பார்த்த கௌதம், அட அதான்டா பாரதி சிஸ்டரை தான் சொல்றேன் என கௌதம் சொல்ல பாரதி பெயரை கேட்டதும் சாப்பிட்டுக் கொண்டிருந்த யதுவிற்கு புரை ஏற சந்தோஷை பார்த்து சிரித்தான் கௌதம். யதுவிற்கு தான் அதற்கு மேல் சாப்பாடு தொண்டைக்குள் இறங்க மறுத்தது. ஆஹா, என்ன ருசி என்ன ருசி, மீன் குழம்பு அற்புதம் என கௌதம் சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிட யது அதற்கு மேல் அங்கு இருக்க பிடிக்காமல் எழுந்து சென்றான். யது சென்றதும் கௌதமை பார்த்த சந்தோஷ், ஏண்டா அவன் பாரு சாப்பிடாம எழுந்து போறான் என குறைப்பட அவனை முறைத்த கௌதம், அவன் தானே ஸ்டார்ட் பண்ணா என்றான். அதுக்கு நீ எதுக்கு இப்ப சம்மந்தம் இல்லாம பாரதி பேரை சொன்ன? அதுதானே அவனை டிஸ்டர்ப் ஆகுற பேரு, அதனாலதான் அதை சொன்னேன். சரி விடு, பாரதி என்ன சொன்னா? நான் எத்தனை போனு மெசேஜ் மெயில் எல்லாம் பண்ண, எதுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்ல, உன்கிட்ட மட்டும் எப்படி பேசினா என்றான் சந்தோஷ். என்கிட்ட மட்டும் அவன் எங்க பேசினா என கௌதம் சாதாரணமாக சொல்ல அவன் சொன்னதை கேட்டு அதிர்ந்து போய் பார்த்தனர் சந்தோஷும் ஆதினியும். என்னடா சொல்ற? ஆமா, அவ என்கிட்டயும் பேசல, என்கிட்டன்னு இல்ல, அவதான் இங்க யார்கிட்டயுமே பேசுறது இல்லையே.
அப்புறம் ஏன்டா அப்படி சொன்ன என்றான் சந்தோஷ். அதுவா, அது அவனை வெறுப்பேத்துறதுக்கு சும்மா சொன்னேன். பார்த்தல பேரை கேட்டதும் சும்மா அதிர்ச்சில என ரஜினி போல் கௌதம் சொல்லி காட்ட பொடாங்க என நொந்து கொண்டான். யாருடா நீங்கெல்லாம் என்பது போல் ஆதினி அவர்களை பார்க்க அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் மீன் குழம்பை வெளுத்து கட்டி கொண்டிருந்தான் கௌதம். சந்தோஷ் நிலைமையை சமாளிக்க அவளை பார்த்து சிரிக்க இருவரையும் மாறி மாறி பார்த்த ஆதினி அங்கிருந்து எழுந்து சென்றாள். அவள் மறையும் வரை பார்த்து கொண்டிருந்த சந்தோஷ் அவள் உருவம் மறைந்ததும் திரும்பி பார்க்க கௌதம் எப்பொழுதோ சென்றிருந்தான். மீன் குழம்பை பாவமாக பார்த்தவன் ஒரு பெருமூச்சொன்றை வெளியிட்டுவிட்டு அங்கிருந்து சென்றான். தனது அறைக்கு வந்த யதுவின் நினைவு முழுக்க பாரதியை பற்றியே இருந்தது. வந்ததிலிருந்து பாரதியை இங்க பார்க்கவே இல்லையே, அவ இங்க இல்லையா? ஒருவேளை யோகியை கல்யாணம் பண்ணிட்டு பெங்களூர் போயிருப்பாளோ என அவளுக்கு கல்யாணம் ஆகியிருக்குமோ என நினைத்தவன் மனம் கனத்தது. தன் செயினில் இருந்த லாக்கெட்டை திறந்து அதிலிருந்த பாரதியின் போட்டோவை பார்த்தவனின் கண்கள் கலங்கியது. பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் ஹைதராபாத் நகரம். காலையில் டிராபிக்கில் சிக்கி தவிக்கும் வாகனங்கள், எறும்பு கூட்டமாய் செல்லும் மக்கள், பணக்காரர்கள் மட்டுமே வசிக்கும் வீதியில் இருந்தது அந்த மிகப்பெரிய மாளிகை. உள்ளே யாராவது இருக்கிறார்களா இல்லையா என்று சந்தேகப்படும் அளவிற்கு ரொம்ப அமைதியாக இருந்தது அந்த வீடு. அழுத்தமான காலடிகளை எடுத்து வைத்து உதட்டில் சிறு புன்னகை கூட இல்லாமல் முகத்தை இறுக்கமாக வைத்துக் கொண்டு மாடியிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தான் தீரன். எதிரில் நிற்பவர்களை தன் பார்வையில் வீழ்த்தும் கண்களுக்கு சொந்தக்காரன். தன் பெற்றோரையும் சொந்தங்கள் அனைத்தையும் எதிர்த்து வானதியை காதலித்து திருமணம் செய்து கொண்டவன். அவனது குடும்பம் பெரிய கூட்டு குடும்பம். தங்களை எதிர்த்து தீரன் திருமணம் செய்து கொண்டதால் அவனை வீட்டை விட்டு வெளியேற்றினர். மனதில் வைராக்கியத்தோடு தன் காதல் மனைவி வானதியின் கரம் பிடித்து வீட்டை விட்டு வெளியே வந்தவன் அதற்கு பிறகு அங்கு செல்லவில்லை. வானதியின் வீட்டிலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளாததால் யார் கண்ணிலும் படக்கூடாது என சொந்த ஊரை விட்டுவிட்டு ஹைதராபாத் வந்து சேர்ந்தனர். மனதில் ஒரு வைராக்கியத்தோடு முன்னுக்கு வர வேண்டும் என இரவும் பகலும் கடினமாக உழைத்தான். அதன் பலனாக உருவானதுதான் தீரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ். மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தவன் டைனிங் டேபிள் சென்று அமர்ந்தான். மங்களகரமான முகத்தோடு சிரித்த முகமாய் வாடா கண்ணா என்று அழைத்து கொண்டு வந்தார் கற்பகம். அவர்களின் வீட்டில் வேலை செய்யும் பெண்தான் கற்பகம். ஆனால் நாள் போக்கில் அந்த வீட்டில் ஒருவராய் மாறிப்போனார். உட்காரு கண்ணா, சாப்பிடலாம் என்றவர் தட்டை எடுத்து வைத்து பரிமாறினார். இதன்யா என்ன பண்றாமா, சாப்பிட்டாளா என்றான் தீரன். ஆ சாப்பிட்டா கண்ணா என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே டேடி என கத்திக்கொண்டு ஒரு இளந்தளிர் ஓடி வந்தது. வாங்க தங்கம், சாப்பிட்டீங்களா என்றவன் அவளை அள்ளிக்கொண்டான். டேடி, இன்னைக்கு வெளியில எங்கேயாவது போலாமா என்றாள் மழலை குரலில். ம் போலாம் தங்கம், ஆனா என்ன திடீர்னு வெளியில? இன்னைக்கு அம்மாக்கு பர்த்டேப்பா, என் பர்த்டே அப்பா வெளியில போவோம்ல, இன்னைக்கு அம்மா பர்த்டேக்கும் அதே மாதிரி போலாம்ப்பா என சொல்ல தீரன் கற்பக முகத்தை திரும்பி பார்க்க சரியாக அதே நேரம் வெளியே கார்டனிலிருந்து பாரதி உள்ளே வந்தாள். அவளை பார்த்ததும் இதன்யா அம்மா என கத்திக்கொண்டு ஓடி அவளது காலை கட்டிக்கொள்ள சிரித்துக்கொண்டே அவளை தூக்கினாள் பாரதி.
நீ, நான், டேடி எல்லாம் வெளியில போலாமா என அவள் சந்தோஷத்துடன் சொல்ல, வெளியிலையா, எதுக்குமா என்றாள் பாரதி புரியாமல். லூசு அம்மா என அவள் தன் நெற்றியில் அடித்துக் கொள்ள அவளது செய்கையை பார்த்து மூவரும் சிரித்தனர். என்ன ஆச்சுமா, ஏன் மம்மி எப்படி சொல்ற என முகத்தை பாவமாய் வைத்துக் கொண்டு பாரதி கேட்க, இன்னைக்கு உனக்கு ஹாப்பி பர்த்டே தானே, அது கூட உனக்கு தெரியாதா என கேள்வி கேட்டாள் இதன்யா. பாரதி நிமிர்ந்து தீரனை பார்க்க அவன் கற்பகத்தை பார்த்தான். பாரதி திரும்பி கற்பகத்தை பார்க்க அவர் பார்வையாலேயே விஷயத்தை சொன்னார். சிரித்துக்கொண்டே இதன்யாவை பார்த்த பாரதி, ஆமா இன்னைக்கு என் பர்த்டே இல்ல, மறந்தே போயிட்டேன். சரி நீ போய் ரெடி ஆவு, வெளியில போலாம் என்றாள். ஹே சூப்பர், நீ நான் டாடி 3 பேரும் சேம் கலர்ல ட்ரெஸ் போட்டுக்கலாம், ஓகேவா? ஓகேவா டாடி என இருவரையும் கேட்க இருவரும் தலையசைக்க துள்ளிக்கொண்டு தனது அறைக்கு ஓடினாள் இதன்யா. சங்கடமாக பாரதியை பார்த்த தீரன், I'm sorry அது என அவன் ஏதோ சொல்ல வர, it's okay தீரன், பரவாயில்ல விடுங்க, எனக்கு புரியுது என சிரித்தாள் பாரதி. Thanks Bharathi, நீங்க 2 பேரும் ரெடியா இருங்க, நான் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அவன் வெளியே செல்ல பாரதியிடம் வந்தார் கற்பகம். தீரன் எதுவும் சொல்லலமா, நான் தான் என அவர் இழுக்க, பரவாயில்லம்மா எனக்கு புரியுது, சரி நான் போய் இதன்யாக்கு பிடிச்ச இடியாப்பம் செய்யறேன் என்றவள் சமையல் அறைக்கு செல்ல எப்போதும் போல் இன்றும் தனது கோரிக்கையை கடவுளிடம் வைத்தார் கற்பகம். பூஜை அறையில் மனமுருக கடவுளை வேண்டியவள் ஆரத்தி தட்டுடன் வெளியே வர கற்பகம் ஆரத்தி தொட்டு கும்பிட்டு திருநீர் எடுத்துக்கொள்ள அவருக்கு பக்கத்தில் நின்றிருந்த இதன்யா நெற்றியில் திருநீர் வைத்து ஊதிவிட பாரதியின் நெற்றியில் திருநீர் வைத்து அதே போல் ஊதிவிட்டாள் இதன்யா. மம்மி சொல்லு செல்லம், நீங்க ரெடியா, வெளியே போலாமா? நான் ரெடி தங்கம், ஆனா உன் டேடி என பாரதி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தீரன் உள்ளே வர அவனை பார்த்த இதன்யா, டேடி வந்தாச்சு என்றவள் அவனை நோக்கி ஓட அவளை தூக்கி கொண்டான் தீரன். டேடி போலாமா என அவள் ஆர்வத்துடன் கேட்க அவன் பாரதியின் முகத்தை பார்த்தான். அவள் சம்மதமாக தலையசைக்க, ஓகே கண்ணம்மா போலாம் என சிரித்தான் தீரன். பாட்டி நீங்களும் வாங்க, ஜாலியா இருக்கும் என இதன்யா கற்பகத்தை அழைக்க, இல்லம்மா வீட்டுல வேலை நிறைய இருக்கு, அதனால நீங்க போயிட்டு வாங்க என்றார் கற்பகம். நீங்களும் வாங்கம்மா, வேலை எப்பவும் இருந்துட்டு தான் இருக்கும், வந்து பாத்துக்கலாம் வாங்க என்றாள் பாரதி. சரிம்மா ஒரு 5 நிமிஷம் இருங்க, ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் என்றவர் உள்ளே செல்ல அங்கு வீட்டு வேலை செய்யும் செல்வியை அழைத்த பாரதி அவளுக்கு சில வேலைகளை செய்ய சொன்னாள். இவள் சொல்லி முடிக்க கற்பகம் வந்து சேர்ந்தார். போலாமா என தீரன் கேட்க, போலாம் டாடி, நான் சொல்ற பிளேஸுக்கெல்லாம் இன்னைக்கு போகணும் என இதன்யா சொல்ல அவளிடம் தலையசைத்து விட்டு காரை எடுத்தான் தீரன். நீண்ட நேரமாக எதுவை காணாததால் அவனை தேடிக்கொண்டு அவனது அறைக்கு வந்தாள் ஆதினி. அறையில் அவனை காணாது பால்கனி சென்றவள் அவன் ஏதோ யோசனையுடன் நின்று கொண்டிருப்பதை பார்த்து அங்கு சென்றாள். எது யது என இருமுறை அவள் கூப்பிட்டதுக்கு பிறகு திரும்பியவன், சொல்லு ஆதினி என்றான். நீ தான் சொல்லணும். நானா? நான் என்ன சொல்றது என புரியாமல் கேட்டான் யது. நான் என்ன கேட்கிறேன்னு உனக்கு நல்லா தெரியும், ஏதோ தெரியாத மாதிரி நடிக்காத. ஏய் என்னடி நீயா வந்த சொல்லுன்ற, எனக்கு ஒன்னும் புரியல என்றான் சாதாரணமாக இருப்பவன் போல். ரொம்ப நடிக்காதடா, எனக்கு உன்னை பத்தி தெரியும். கீழே அவங்க பாரதி பத்தி பேசினதை கேட்டு நீ டிஸ்டர்ப் ஆயிட்டு தானே என்றாள் ஆதினி. அவள் சொன்னதை கேட்டவன் ஏதோ பெரிய ஜோக் கேட்டது போல் சிரிக்க ஆதினி அவனை புரியாமல் பார்த்தாள். நீ எப்படி இந்த மாதிரி எல்லாம் காமெடி பண்ண கத்துக்கிட்ட என்றான் சிரிப்பை அடக்கிக் கொண்டே. நான் காமெடி பண்ணல, நீ தான் மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசிட்டு இருக்க என்றாள் ஆதினி. நான் எதுக்கு மனசுல ஒண்ணு வெளியில ஒண்ணு வச்சு பேசணும், எனக்கு யார்கிட்டயும் பயம் இல்ல என்றான் யது கோபத்துடன். இல்ல நீ பயப்படுற. நோ எஸ், நீ சொன்ன அது உண்மையாயிருமா? எனக்கு யார்கிட்டயும் எந்த பயமும் இல்ல. இந்த எதுவை பார்த்துதான் மத்தவங்க பயப்படுவாங்க என்றான் கோபமாய். ஓ, என்கிட்ட நீ என்ன வேணாலும் சொல்லலாம், உன் மனசை ஏமாத்த முடியாது. அட்லீஸ்ட் அதுக்கிட்டையாவது உண்மையை ஒத்துக்கோ. மத்தவங்களை ஏமாத்துறதா நினைச்சுக்கிட்டு நீ உன்னையே ஏமாத்திட்டு இருக்க. இப்படியே எத்தனை நாளைக்கு ஏமாத்திட்டு இருக்க போற? உன்னால முடிஞ்சா மனசுல இருக்க பாரதி மேல இருக்க காதல தூக்கி எறி. அப்படி இல்லையா உன் ஈகோ எல்லாம் விட்டுட்டு அவ கூட சேர்ற வழியை பாரு. பொண்டாட்டிக்கிட்ட ஈகோ பார்த்த எவனும் நல்லா வாழ்ந்துதான் சரித்திரம் கிடையாது. இதுக்கு மேல உன் விருப்பம் என்று சொல்லிவிட்டு ஆதினி அங்கிருந்து செல்ல யது யோசனையில் ஆழ்ந்தான். பாரதியை பார்க்க வேண்டும், அவளுடன் சேர வேண்டும் என மனது சொல்ல மூளை அவனது ஈகோவை கிளப்பிவிட்டது. இறுதியாக அவனது ஈகோ வெல்ல, இந்த யது யாருக்கும் இறங்கி போக மாட்டான், எனக்கு செஞ்சதை எல்லாத்துக்கும் திருப்பி கொடுத்தே திருவேன், பாரதியையும் சும்மா விடமாட்டேன் என நினைத்தவன் முகம் இறுகியது. இதன்யா சொன்ன அனைத்து இடங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு இரவு உணவு வெளியவே முடித்து கொண்டு வீடு வந்தனர் அனைவரும். காரிலேயே இதன்யா தூங்கிவிட அவளை தூக்கி கொண்டு சென்றான் தீரன். அவளை படுக்க வைத்து பெட்ஷீட் போர்த்தி விட்டவன் அவளது நெற்றியில் முத்தம் வைத்துவிட்டு திரும்ப பாரதி கையில் பாலுடன் நின்று கொண்டிருந்தாள். பாலை வாங்கி குடித்த தீரன் அவள் ஏதோ சொல்ல தயங்குவதை பார்த்தவன், என்ன பாரதி, ஏதாவது சொல்லணுமா என்றான். ஆமா, கொஞ்சம் பேசணும். டம்ளரை அங்கிருந்த டீப்பாயில் வைத்தவன், சொல்லுங்க, என்ன விஷயம் என்றான். இன்னைக்கு வீட்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க, மேல சொல்லுங்க என்பது போல் அவன் அவளை பார்க்க அவளோ தொடர்ந்தாள். பாட்டி ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்களாமா, என்ன பார்க்கணும்னு சொல்றாங்களாம், அதனால என்ன அவள் தயங்க. இது சொல்றதுக்கு ஏன் பாரதி இவ்வளோ தயங்குறீங்க? ஏற்கனவே எங்களுக்காக நீங்க நிறைய செஞ்சிட்டீங்க, இனியும் உங்களை கஷ்டப்படுத்துறதுல நியாயம் இல்லை, போயிட்டு வாங்க என்றான் தீரன். ஐயோ, கஷ்டம்லாம் எதுவும் இல்லைங்க, நான் மனசார தான் இதையெல்லாம் செஞ்சேன். நான் போனா இதன்யாவை எப்படி சமாளிப்பீங்க என்றாள் பாரதி. வேற வழி இல்லைங்க, சமாளிச்சுதான் ஆகணும். அதுக்குன்னு உங்களை இங்கேயே இருக்க சொல்ல முடியுமா? அது தப்பாயிருங்க, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் என்றான் தீரன். சிறிது நேரம் யோசித்த பாரதி, நான் வேணும்னா இதன்யாவை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகட்டுமா என்றாள்.
கூட்டிட்டு போறதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அங்க என்னன்னு சொல்லுவீங்க என்றான் தீரன். அதை நான் பாத்துக்கிறேங்க, எங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, இதன்யா அங்க வந்தா சந்தோஷமா இருப்பா, கூட்டிட்டு போறேனே என பாரதி கேட்க, அது இல்லைங்க, அவ பிறந்ததுல இருந்து அவளை விட்டு நான் இருந்ததில்ல, அவளும் என்னை விட்டு இருந்ததில்ல, அதான் என அவன் இழுக்க, ஓ பேசாம நீங்களும் என் கூட வந்துருங்க, உங்களுக்கும் ஒரு சேஞ்ச் கிடைக்கும் என்றாள் பாரதி. சிறிது நேரம் யோசித்த தீரன், எனக்கும் சென்னையில பிசினஸ் ஆரம்பிக்கிற ஐடியா இருந்துச்சு என்றான். சூப்பர், அப்புறம் என்ன, நீங்களும் வாங்க என்றாள் பாரதி சந்தோஷத்துடன். அவள் சென்றதும் மறைத்து வைத்திருந்த தன் மனைவி வானதியின் போட்டோவை எடுத்தான். அச்சு அசல் பாரதியைப் போலவே இருந்தாள் அவள். அதை தடவி கொடுத்தவன் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது. திருமணம் முடிந்து இருவரும் மனமொத்த தம்பதிகளாக வாழ்ந்தனர். தீரன் வானதி காதலுக்கு பரிசாக உதித்தவள்தான் இதன்யா. அவள் பிறந்து ஒரு வருடம் சொர்க்கத்தில் வாழ்வது போல் சந்தோஷமாக இருந்தது குடும்பம். அவர்களது சந்தோஷத்தை பார்த்து யார் கண்பட்டதோ ஒரு ஆக்சிடென்டில் வானதி இறந்துவிட இதன்யா தாயில்லா பிள்ளையாய் போனாள். தாய்க்கு தாயாய் தந்தைக்கு தந்தையாய் அவளை வளர்த்தான் தீரன். வானதி இறந்தது பற்றி அவளுக்கு தெரியாமல் அவளை வளர்த்தான். நாள் போக்கில் இதன்யா வானதியை அதிகம் தேட ஆரம்பித்தாள். அந்த ஏக்கமே அவளை நோயில் தள்ள தீரனிற்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவனது கஷ்டத்தை பார்த்து மனம் இறங்கிய கடவுள் பாரதியை அவன் கண்ணில் காட்ட பாரதியிடம் உதவி நாட வானதியாக நடிக்க வந்தாள் பாரதி. எதுவால் மனம் உடைந்து எதிலும் பிடிப்பில்லாமல் இருந்தவளுக்கு மருந்தாகி போனாள் இதன்யா. அவளை தன் பிள்ளையாகவே எண்ணினாள் பாரதி. நடந்ததையெல்லாம் நினைத்து பார்த்த தீரன் வானதியின் போட்டோவை மறைத்து வைத்துவிட்டு மனம் முழுக்க பாரத்துடன் படுக்க சென்றான். தனது அறையில் துணிகளை எல்லாம் மடித்து பெட்டியில் வைத்துக் கொண்டிருந்தாள் பாரதி. எது வீட்டை விட்டு போனதும் இவளும் அங்கு இருக்க விருப்பமில்லாமல் வீட்டில் இருப்பவர்களை எல்லாம் சமாளித்து அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். இந்த ஒரு வருடமும் எவ்வளவு அழைத்தும் அவள் ஊருக்கு செல்லவில்லை. இப்பொழுது பாட்டிக்கு உடம்பு சரியில்லை என தெரிந்து அவளால் போகாமல் இருக்க முடியவில்லை. அவள் பெங்களூரில் இருக்கிறாள் என்றுதான் அங்கு இருப்பவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தனர். இவள் ஹைதராபாத்தில் இருப்பதோ ஒரு குழந்தைக்கு அம்மாவாக நடித்துக் கொண்டிருப்பதோ யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொண்டாள். துணிகளை மடித்துக் கொண்டே வீட்டை பற்றி எண்ணிக்கொண்டிருந்த அவளின் சிந்தனையை தடை செய்யும் வண்ணம் அவளது போன் அடிக்க நினைவிலிருந்து மீண்டவள் அழைப்பது யார் என்று பார்த்து முகம் பிரகாசமாக அதை அட்டன் செய்தாள். Hi Yogi, what is surprise? எப்போ ஃபோன் பண்ணாலும் சார் எடுக்கவே மாட்டீங்க, இப்போ என்ன நீயே ஃபோன் பண்ணியிருக்க என கலாய்த்தாள். ஹே போது, ரொம்ப ஓட்டாத, எப்படி இருக்க என்றான் யோகி. எனக்கு என்ன நல்லா இருக்க, நீ எப்படி இருக்க? காவ்யா எப்படி இருக்கா? ம் குட், அவளும் நல்லா இருக்கா. நீ தான் ஃபோன் பண்ணல, அவளும் ஒரு ஃபோன் கூட பண்ணல. அது வந்து என அவன் இழுக்க, என்ன இழுக்கிற சொல்லு, என்ன ஆச்சு? காவ்யா கன்சீவா இருக்கா. ஏ சூப்பர்ரா, கங்க்ராட்ஸ் என சந்தோஷப்பட்டாள் பாரதி.
Thanks D, அவளுக்கு வாமிட்டிங் நிறைய இருக்கு, ரொம்ப வீக்கா இருக்கா, டாக்டர் அவளை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதான் ஊருக்கு கொண்டு போய் விட்டுட்டு வரலான்னு இருக்கேன் என்றான் யோகி. ஆமாடா, இந்த மாதிரி நேரத்துல அவ அங்க இருக்கிறது தான் நல்லது. எப்போ போறீங்க ஊருக்கு? நாளைக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்கேன். நாங்க போனா அங்க எல்லாரும் உன்னை தான் கேட்பாங்க, நீ தான் அங்க இருக்கியே, அதான் உனக்கு கூப்பிட்டேன். அதை பத்தி பயப்பட வேணாண்டா, நானும் நாளைக்கு ஊருக்கு வரேன், அதுக்கு தான் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கேன் என்றாள் பாரதி. ஏ உண்மையாவா? என்ன திடீர்னு நீ இதன்யாவை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டியே என்றான் யோகி நம்பாமல். கரெக்டா, இதன்யாவும் நாளைக்கு என் கூட வரா என சொல்ல அவன் அதிர்ந்தான். என்னடி சொல்ற, அவளை அங்க என்னன்னு சொல்லுவ? அங்க வந்தா அவளை எப்படி சமாளிப்ப என்றான் யோகி. பாரதி இங்க இருப்பது, பாரதி அங்கு இருப்பது, அவளது சூழ்நிலை எல்லாம் அவனுக்கு மட்டுமே தெரியும். அதனால்தான் அவன் அதிர்ந்து போய் கேட்டான். சமாளிச்சுக்கலாம் யோகி, பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்துச்சு. இங்க இதன்யாவை தனியா விட்டுட்டு வர முடியாது, அதான் அவளையும் கூட்டிட்டு வரேன், அங்க போய் பாத்துக்கலாம் என்றாள் பாரதி. என்னவோ சொல்ற, பார்க்கலாம். சரி நாளைக்கு நேர்ல பார்க்கலாம், வச்சிடுறேன் என்றவன் போனை வைத்துவிட போனை கீழே வைத்த பாரதி நடந்ததையெல்லாம் நினைத்து பெருமூச்சு விட்டாள். எது வீட்டை விட்டு வெளியேறிய சில நாட்களில் யோகிக்கும் பாரதிக்கும் கல்யாணம் செய்து வைக்க வீட்டில் உள்ளவர்கள் முடிவு செய்ய பாரதி அதை மறுத்துவிட்டாள். காவ்யாவிடம் பேசி அவளை யோகிக்கு திருமணம் செய்து வைத்தாள். திருமணம் முடிந்த கையோடு மூவரும் பெங்களூர் வந்துவிட்டனர். பாரதி தன் கவனம் முழுவதும் வேலையில் செலுத்தினாள். எதுவின் எண்ணம் வரும்போதெல்லாம் இன்னும் அதிகமாக வேலையில் கவனத்தை செலுத்தி தன்னை இன்னும் வருத்தி கொண்டாள். ஒரு ப்ராஜெக்ட் விஷயமாக ஹைதராபாத் சென்றவளின் விதி தீரன் குடும்பத்திற்குள் அவளை கொண்டு வந்தது. யோகியிடமும் காவ்யாவிடமும் விஷயத்தை சொன்னவள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கு அதை தெரியாமல் பார்த்து கொண்டாள். பெங்களூருவில் அவள் வேலை செய்து கொண்டிருப்பதாக அனைவரையும் நம்ப வைத்தாள். அவளை வீட்டிற்கு வர சொல்லி பலமுறை அழைத்தும் வர மறுத்துவிட்டாள். அவளையும் யாரும் வந்து பார்க்கக்கூடாது என உறுதியாக சொல்லிவிட போன் மூலமாக மட்டுமே தொடர்பில் இருந்தாள். நடந்ததையெல்லாம் எண்ணி பார்த்தவள் நாளை அங்கு எப்படி சமாளிப்பது என்பது பற்றி சிறிது நேரம் யோசித்தவள் நீண்ட நாட்கள் கழித்து அனைவரையும் பார்க்க போகும் சந்தோஷத்துடன் படுக்க சென்றாள். நீண்ட நாட்கள் கழித்து நிம்மதியாக உறங்கினாள். அவளது நிம்மதி நாளை பறிபோகப் போவதை பாவம் அவள் அறியவில்லை. தூக்கம் வராததால் போனில் மெயில் செக் பண்ணிக்கொண்டே மொட்டை மாடிக்கு வந்தான் யது. அன்றைய நிலவரங்களை சஞ்சீவ் மெயில் அனுப்பியிருந்தான். அதை பார்த்து ஒவ்வொன்றிற்கும் பதில் அனுப்பி கொண்டிருந்தான். பதில் அனுப்பி முடித்தவன் வானத்தை நிமிர்ந்து பார்க்க முழு நிலா தெரிய அதையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். சிறிது நேரம் கழித்து யாரோ வரும் ஓசை கேட்க திரும்பி பார்த்தான். ஆதினிதான் அவனை அறையில் காணாமல் தேடிக்கொண்டு மாடிக்கு வந்தாள். மணி 11 ஆகுதுடா, இன்னும் தூங்காம என்ன பண்ற என்றாள். நீ ஏன் தூங்கல என்று பதில் கேள்வி கேட்டான் யது. நான் தூங்கிட்டு தான் இருந்தேன்.
தண்ணி இல்லைன்னு தண்ணி பிடிக்க கிச்சன் வந்தேன். அப்பதான் நீ ரூம்ல இல்லை அதை பார்த்துட்டு இங்கே தான் வந்திருப்பேன்னு வந்தேன் என்றாள் ஆதினி. தூக்கம் வரல, சஞ்சு மெயில் அனுப்பியிருந்தான், அதை செக் பண்ணிட்டு அப்படியே மேலே வந்தேன். தூக்கம் வரலையா, ஏன் வரல என்றாள் புருவத்தை உயர்த்தி. தெரியலையே என எது தோலை குலுக்க ஆதினி அவளை துளையிடும் பார்வை பார்த்தாள். ஆதினி தன்னையே பார்ப்பதை உணர்ந்தவன், ஏண்டி ஏன் இப்படி பார்க்கற என்றான். மனசுல ஏதாவது போட்டு குழப்பிட்டே இருந்தா தூக்கம் வராது யது. குழப்பமா? எனக்கு என்ன குழப்பம்? I am alright என்றான் யது. நீ எப்படா மனசுல இருக்க கவலையை சொல்லியிருக்க? சரி அதை விடு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா என அவள் கேட்க, என்ன விஷயம்? நாளைக்கு பாரதி வரா என சொல்லி ஆதினி நிறுத்த, அதுவரை ஏனோ தானோ என கேட்டுக்கொண்டிருந்தவன் பாரதி பெயரை கேட்டதும் நிமிர்ந்து அவளை பார்த்தான். அவனது கண்ணில் பாரதி மீதான காதலை பார்த்த ஆதினி, எப்படிடா அவ பேரை கேட்டதும் உன் கண்ணில் இவ்வளோ காதல் தெரியுது என்றாள் வியப்புடன். உடனே இயல்பு நிலைக்கு வந்தவன், அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத என்ன சமாளிக்க. ஓ அப்படியா, சரி நீ பாரு, நான் போய் தூங்குறேன், எனக்கு தூக்கம் வருது என அவள் கொட்டாவி விட்டபடியே போக, ஏய் நில்லடி ஒரு நிமிஷம், என்னவோ சொன்னியே, என்னது அது என்றான். எது என்றாள் அவனை சீண்டும் விதமாய். அதான் நாளைக்கு அவ வரான்னு சொன்னல, அதுதான். அவளா? அது எவ என்றாள் சிரிப்பை அடக்கியபடி. தலையை ஆழ்ந்த கோதியவன், ஏய் விளையாடாத, பாரதி பத்தி சொன்னல்ல, என்னதது என்றான் யது. அப்படி வா வழிக்கு, என்கிட்ட ஏன்டா மறைக்கணும்னு நினைக்கிற? எனக்கு தெரியும் பாரதி மேல உனக்கு கோபம் இருக்குன்னு, ஆனா அதை விட அதிகமா அவ மேல உனக்கு காதல் இருக்குடா, எனக்கு பொறாமையா இருக்கு என அவள் நிறுத்த எது புரியாமல் அவளை பார்த்தான். நான் பாரதியா இருக்கக்கூடாதான்னு இருக்கு என ஆதினி சொல்ல யது சிரித்தான். சரி நீ உன் ஆள் கூட டூயட் பாடு, நான் டிஸ்டர்ப் பண்ணல, குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் என்று சொல்லிவிட்டு ஆதினி சென்றாள். அவள் சென்றதும் மறுபடியும் வானத்தை நிமிர்ந்து பார்க்க அதில் பாரதி முகம் தெரிய சிறிது நேரம் அதையே பார்த்தவன் மனதில் நிம்மதி பரவ கீழே தனது அறைக்கு வந்தான். பெட்டில் ஆதினி தூங்கிக் கொண்டிருக்க பெட்ஷீட் எடுத்து கொண்டு வந்தவன் அந்த ரூமில் இருந்த சோஃபாவில் படுத்தவன் கண்கள் மூட பாரதி முகம் கண்களுக்குள் நிறைய நிம்மதியாக தூங்கினான். நாளை அவனது நிம்மதி தொலையப் போவது அறியாமல். அடுத்த அத்தியாயம் நாளை தொடரும். நன்றி.